கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நாம் காண இருப்பது 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்திலிருந்து. கடந்த பகுதியில் புத்தியுள்ள ஸ்திரீயை பற்றி பார்த்தோம். யோவாப் சேபாவை கொன்றதை பார்த்தோம். புத்தியுள்ள ஸ்திரீயினால் அவளுடைய பட்டணம் காக்கப்பட்டது. பேலியாளின் மகனாக இருந்த சேபாவை தாவீதின் சேனை தளபதி யோவாப் அவனை கொன்று போட்டான் என்று பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மோடிருந்து நம்மை பலப்படுத்துவாராக. தாவீது ராஜாவாக இருக்கிற பொழுது 3 வருடம் கழிந்து ஓயாத பஞ்சம் உண்டாயிருக்கிறது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரிக்கிறான். கர்த்தர் தாவீதின் ஜெபத்தை கேட்டு அவனுக்கு பதிலளிக்கிறார். அது என்னவென்றால், சவுல் ராஜாவாக இருக்கிற பொழுது பழைய உடன்படிக்கையை மீறுகிறான். அது என்னவென்றால், யோசுவா 9ஆம் அதிகாரம், யோர்தானுக்கு இப்புறத்திலே மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் லீபனோனுக்கு எதிராக பெரிய சமுத்திரத்தின் கரையோரம் எங்குமுள்ள ஏத்தியரும் எமோரியரும் கானானியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியர்களுமான சகல ராஜாக்களும் அதை கேள்விப்பட்ட போது அவர்கள் ஒருமனப்பட்டு யோசுவாவோடும் இஸ்ரவேலரோடும் யுத்தம் பண்ண ஏகமாய் கூடினார்கள். எரிகோவிற்கும் ஆயுக்கும் யோசுவா செய்த கிபியோனின் குடிமக்கள் கேள்விப்பட்டபோது ஒரு தந்திரமான யோசனை பண்ணி தங்களை ஸ்தானாதிபதிகள் போல காண்பித்து பழைய இரட்டு பைகளையும் பீரலும் கொத்தலுமான பழைய திராட்சரச துருத்திகளையும் தங்கள் கழுதைகள் மேல் வைத்து பழுது பார்க்கப்பட்ட பழைய பாதரட்சைகளை தங்கள் கால்களில் போட்டு பழைய வஸ்திரங்களை உடுத்தி கொண்டார்கள். வழிக்கு அவர்கள் கொண்டு போன அப்பமெல்லாம் உலர்ந்தும் பூசணம் பூத்ததுமாய் இருந்தது. அவர்கள் கீல்காலில் இருக்கிற பாளையத்திற்கு யோசுவாவினிடத்திற்கு போய் அவனையும் இஸ்ரவேல் மனுஷரையும் நோக்கி, நாங்கள் தூர தேசத்திலிருந்து வந்தவர்கள், எங்களோடே உடன்படிக்கை பண்ணுங்கள் என்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் அந்த ஏவியரை நோக்கி, நீங்கள் எங்கள் நடுவிலே குடியிருக்கிறவர்களாக இல்லாதபோது நாங்கள் எப்படி உங்களோடே உடன்படிக்கை பண்ணலாம் என்றார்கள். அவர்கள் யோசுவாவை நோக்கி, நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். அதற்கு யோசுவா, நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். தங்கள் உயிருக்கு பயந்த ஏவியர்கள் யோசுவாவினிடத்திலே போய் சொல்லுகிறார்கள், உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபத்தை கேட்டு உமது அடியாராகிய நாங்கள் வெகு தூர தேசத்திலிருந்து வந்தோம். அவருடைய கீர்த்தியையும் அவர் எகிப்திலே செய்த யாவையும் அவர் எஸ்போனில் ராஜாவாகிய சீகோனும் அஸ்தரோத்தில் இருக்கிற பாசானின் ராஜாவாகிய ஓகும் என்கிற யோர்தானுக்கு அப்புறத்திலிருந்த எமோரியரின் 2 ராஜாக்களுக்கும் செய்த யாவையும் கேள்விப்பட்டோம். ஆகையால் எங்கள் மூப்பரும் எங்கள் தேசத்து குடிகள் எல்லாரும் எங்களை நோக்கி, உங்கள் கைகளில் வழிக்கு ஆகாரம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களிடத்தில் நாங்கள் உங்கள் அடியார், எங்களோடே உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்ல சொன்னார்கள். உங்களிடத்தில் வர நாங்கள் புறப்படுகிற அன்றே எங்கள் வழி பிரயாணத்திற்கு இந்த அப்பத்தை சுட சுட எங்கள் வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தோம். இப்போது இதோ உலர்ந்து பூசணம் பூத்திருக்கிறது என்றார்கள். நாங்கள் இந்த திராட்சரச துருத்திகளை நிரப்புகையில் புதிதாய் இருந்தது, ஆனாலும் இதோ கிழிந்து போயிற்று. எங்கள் வஸ்திரங்களும் பாதரட்சைகளும் நெடுதூரமாக பிரயாணத்தினாலே பழையதாய் போயிற்று என்றார்கள். அப்போது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தங்களை சிறிது வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோடே சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடே காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணினான். அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். அவர்களோடே உடன்படிக்கை பண்ணி 3 நாள் சென்ற பின்பு அவர்கள் தங்கள் அயலார் என்றும் தங்கள் நடுவே குடியிருக்கிறவர்கள் என்றும் கேள்விப்பட்டார்கள். சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு இருந்தபடியால் இஸ்ரவேல் புத்திரர்கள் அவர்களை சங்காரம் பண்ணவில்லை. ஆனாலும் சபையார் எல்லாரும் பிரபுக்கள் மேல் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது சகல பிரபுக்களும் சபையார் யாவரையும் நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தோம், ஆதலால் அவர்களை நாம் தொடக்கூடாது. தேவனின் கடும் கோபம் நம்மேல் வராதபடிக்கு நாம் அவர்களுக்கு இட்ட ஆணையின் நிமித்தம் நாம் அவர்களை உயிரோடே வைத்து அவர்களுக்கு ஒன்று செய்வோம். பிரபுக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு சொன்னபடி அவர்கள் உயிரோடு இருந்து சபையார் எல்லாருக்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருக்க கடவர்கள் என்று பிரபுக்கள் அவர்களோடே சொன்னார்கள். பின்பு யோசுவா அவர்களை அழைப்பித்து, நீங்கள் எங்கள் நடுவே குடியிருக்கும்போது நாங்கள் உங்களுக்கு வெகு தூரமாய் இருக்கிறவர்கள் என்று சொல்லி எங்களை வஞ்சித்தது என்ன? இப்போதும் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், எங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராய் இருப்பீர்கள். இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது என்றான். மட்டுமல்ல, யோசுவா அவர்களுக்கு செய்தது, இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை கொன்று போடாதபடிக்கு அவர்களை இவர்கள் கைக்கு தப்புவித்தான். இந்நாள் மட்டும் இருக்கிறபடியே அந்நாளில் அவர்களுக்கு சபைக்கும் கர்த்தர் தெரிந்து கொள்ளும் இடத்திற்கும் அவர்களுடைய பலிபீடத்திற்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் கொண்டு வருகிற வேலைக்காரர்களாய் இருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் கிபியோனியரிடம் உடன்படிக்கை செய்தார்கள். அதை கவனித்தோம். தேவனுடைய நாமத்தை கொண்டு உடன்படிக்கை செய்ததால் தேவன் அந்த உடன்படிக்கையை மதிக்கிறார். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த உடன்படிக்கையின் புனிதத்துவம் உணர்ந்திராத சவுல் அவர்களை வதம் செய்து கொன்று போட்டதினால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் தேசத்தின் மீது வந்தது. அவர்களுக்கு வறுமை வந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.